எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி ரூம்க்கு போகிற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை. அதனால் கார்லேயே உட்காந்துட்டு கல்கி ட்ரைலரை பற்றி ரிவ்யூ பார்க்கலாம். இந்த படத்தில் கமலஹாசன் வந்துட்டு பார்த்திங்கன்னா வில்லன் ரோல் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த ட்ரைலரை பார்க்கும்போது இது ஒரு பிரம்மாண்ட படம் அப்படிங்கிறது தெளிவாக நமக்கு தெரியுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஹாலிவுட் வாடை, முழுக்க முழுக்க நூறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா ஹாலிவுட் வாடை தான் இந்த படத்தில் அடிக்குது. ஹாலிவுட்டோடைய தாக்கம். அஸ்வின் தத்தா, நாக் அஸ்வின் நினைக்கிறேன் இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. அமிதாப் பச்சன் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாரு. நம்ம பிரபாஸ், உயர்ந்த மனிதன் பிரபாஸ் அவர் நடிக்கிறாரு. இன்னும் பல முன்னணி நடிகர்கள்லாம் நடிகைகள்லாம் இந்த படத்தில் இருக்கிறாங்க. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு லாங்குவேஜுக்கு மேலே இந்த படத்தை உருவாக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அத்தனை லாங்குவேஜுமே டப்பிங் தான். பேசிக்காக வந்துட்டு இது வந்து ஒரு தெலுங்கு வெர்ஷன் அப்படிங்கிறாங்க. நம்ம ஆண்டவர் வந்துட்டு இந்த படத்தில் முதல் பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்து வேலை தான். முதல் பாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்து வேலை தான். இரண்டாவது பாகத்தில் வந்துட்டு பெரிய அளவில் சம்பவம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த படத்துக்கான மூணு நாள் ஷூட்டிங்க்கு மட்டுமே ஆண்டவர் பத்து பத்து கோடி ரூபாய், அதாவது டோட்டலாக முப்பது கோடி ரூபாய் இந்த படத்துக்கு சம்பளம் வாங்கியிருக்கிறாராம். இந்த பிளாஸ்டிக் மேக்கப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம், ஒம்பது மணி நேரம், பத்து மணி நேரம் வந்துட்டு மேக்கப் போடுவாங்க. ஸோ அதுக்காகவே பத்து பத்து கோடி ரூபாய் வாங்கியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவுக்குள்ளே முதன் முதலே அந்த பிளாஸ்டிக் மேக் மேக்கப் வந்துட்டு இந்தியன் படத்தில் தான் கமலஹாசனுக்கு தான் போடப்பட்டுச்சு. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் படத்தோட ப்ராசஸ் ஒரு பக்கம், கமலஹாசனுடைய அந்த பிளாஸ்டிக் மேக்கப் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தக் லைஃப், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கல்கி. ஆண்டவருடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்விட்டரில் சரி, பொதுவாக நம்ம சோஷியல் மீடியாவில் வச்சு சம்பவம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மூணு ஸ்னாப்பையும் வெட்டி போட்டு அன்னைக்கு ஆண்டவர் இருந்த கெட்டப் இந்தியனில், இன்றைக்கி ஆண்டவர் இருந்த கெட்டப் இந்தியனில். ஸோ கல்கி, தக் லைஃப் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஆண்டவருக்கு வந்துட்டு ட்ரெண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட ட்ரெய்லர் நான் இப்போ தான் பார்த்தேன். நீங்களும் பார்த்து முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் பார்த்து ரொம்ப நேரம் ஆகுது. பட் ரொம்ப நேரமாக ட்ராவல்லே இருக்கிறதுனால என்னால் ரூமுக்கு வந்துட்டு ரிவ்யூ பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலமை தெரிஞ்ச உடனே சரி கார்லேயே போட ஆரம்பிச்சிடலாம் ரிவ்யூ அப்படின்னு சொல்லிட்டு கார்லேயே ரிவ்யூ ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு நிறைய படத்தோடைய ஹாலிவுட் படங்களுடைய கிளாஷ் எனக்கு நிறைய ஆச்சு. குறிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இரண்டு பாகமாக வெளியான டியூன், அந்த படத்துடைய டோன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. இன்னும் ஒன்று வந்துட்டு சமீபத்தில் கூட இந்த Mad Max saga, Fury saga வெளியாச்சு. ஸோ இந்த படத்துடைய ஜாடையும் கூட இந்த படத்தில் நிறைய இருக்குது. ஸ்டார் வார் இந்த படத்துடைய சாயலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் இருக்குது. ஸோ காசியை பேசிக்காக வச்சு இந்த படத்தை பண்ணியிருக்கிறாங்க.
எந்த அளவுக்கு படம் வந்ததுக்கப்புறம் கதைகளையும் திரைக்கதைகளையும் நம்ப முடியுதோ இல்லைன்னு தெரியல. பட் எனக்கு இந்த படத்தில் ரொம்பவே கவர் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்பவே என்னை டச் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்படியே ஆச்சரியமாக பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சனாவுடைய பிஜிஎம். மனுஷன் பிச்சு பெடல் எடுத்திருக்கிறாரு. சரியான மியூசிக். கிட்டத்தட்ட பதிமூணு லாங்குவேஜுக்கு நம்ம சந்தோஷ் நாராயணனை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சந்தோஷமான விஷயம். நம்ம தமிழனுக்கே கிடைச்ச ஒரு சந்தோஷமான விஷயம். அந்த வகையில் ஒரு சந்தோஷம் எனக்கு. கிட்டத்தட்ட ட்ரைலர் வந்து பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டுருக்கிறாரு சந்தோஷ் நாராயணன். கதை என்னங்கிறது சரியாக தெரியலை. ஸோ என்ன மாதிரி பிரச்சனையெல்லாம் கொண்டுட்டு வருவாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. ஆண்டவருடைய கெட்டப் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் அப்படின்னே சொல்லலாம். ஏதோ ஏலியன் மாதிரியான ஒரு செட்டப்பில் கண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆண்டவருக்கு கண்ணு உருண்டையாக இருக்கும், அதை அப்படியே வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. அமிதாப் பச்சனுடைய கெட்டப் கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு அமிதாப் பச்சனுக்கும் கெட்டப் கொடுத்துருக்குறாங்க. ஆண்டவருடைய வந்துட்டு அந்த ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கேரக்டர் வந்துட்டு இன்னும் போஸ்டரில் போடலை. பட் அமிதாப் பச்சனுடைய அந்த உருவத்தை போஸ்டரில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பிரபாஸ் வந்துட்டு பட்டையை கிளப்பியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன க்ரீன் மேட்டுக்கு முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு என்னத்த பட்டையை கிளப்புனா என்ன, பட்டையை பட்டையை கிளப்பாம போனா என்ன. இந்த படத்துடைய ஹீரோ வந்து விஎஃப்எக்ஸ் ஒர்க்கர் தான். யாரெல்லாம் சிஜி ஒர்க் இந்த படத்துக்காக பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோக்கள் தான். எனக்கு இந்த ட்ரெய்லர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருக்கு. படம் எப்படி வந்திருக்குன்னு தெரியல, பட் அல்டிமேட்டாக பண்ணியிருக்கிறாங்க. அல்டிமேட்டாக இந்த படத்தில் எனக்கு நான் பார்க்குற ஒரு விஷயம் சனாவுடைய மியூசிக், அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ஷன், விஎஃப்எக்ஸ் எல்லாமே. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஹீரோ யாருங்கிறது சொல்லிட்டேன். விஎஃப்எக்ஸ் ஒர்க்கர்ஸ் தான் இந்த படத்துடைய ஹீரோ. படம் வந்ததுன்னா பெரிய அளவில் சம்பவம் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்க பார்ப்போம் என்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது, எப்போ இந்த படம் தேட்டருக்கு வருது. இந்த வருஷத்துல ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம் பொறுத்திருந்து. பட் பெரிய சம்பவமாக இந்த படம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா கடைசியாக சில படங்கள் பிரபாஸுக்கும் சரியாக போகலை. ஆண்டவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் தக் லைஃப், இந்தியன் டூ இந்த படம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸில் இருக்குது. ஸோ அவருக்கு நல்ல ஒரு பேர் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேறு ஒரு ரிவ்யூவில் ஒரு நியூஸில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.